சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரங்கிற ஊர்ல பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு பாதுகாப்பு காவலராக செயல்பட்டு வந்தவர் தான் இந்த அஜித்குமார். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இவர் மீது ரெண்டு பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் காரணமாக திருப்புவனம் காவல் நிலையத்திலிருந்து ஆறு பேர் கொண்ட சிறப்பு போலீஸ் குழுவால் கைது செய்யப்படுறாரு. விசாரணை அப்படிங்கிற பேருல இவரை கூட்டிட்டு போய் கொடூரமா தாக்கியிருக்காங்க. அதனால இவர் இறந்தே போயிட்டாரு. இவருடைய உடலை பரிசோதனை பண்ணிருக்காங்க. அதுல கடுமையான வலி மற்றும் அதிக ரத்த இழப்பு தான் இவர் இறந்ததுக்கான காரணம்னு தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு இடத்துல கொடூரமான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதில் பத்தொன்பது காயங்கள் தசையை கிழித்து கொண்டு ஆழமான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இரண்டு மூன்று காயங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்துதான் ஒரே காயமாக தோற்றமளிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமி மற்றும் அவரது மகள் நிக்கிதா இருவரும் சேர்ந்துதான் இவர் மீது வந்து புகார் கொடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி மடப்புரத்துல இருக்க பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. அங்கு காவலாளியா இருந்த அஜித்குமார் கிட்ட தன்னுடைய காரை பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கார் சாவியை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. கோவிலுக்கு உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா அஜித் கிட்ட கார் சாவி வாங்கிட்டு கிளம்பும் போது அவங்களுடைய கார்ல இருந்த பத்து பவுன் நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவரை விசாரிக்கிறன்ற பேர்ல பள்ளி விடுதிக்கு பின்னாலும் பல தனிப்பட்ட இடங்களிலும் வைத்து அவரை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய பிரதர் நவீன்குமாரையும் அஜித்குமார் முன்னாடியே அடிச்சிருக்காங்க. பொதுமக்களை பாதுகாக்கத்தான் காவல்துறையை கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப அவங்க கிட்ட இருந்து தான் பொதுமக்களை காப்பாற்றணும் போல.